ஏய் ஏய் ரமேஷ் ரமேஷ் கவுர் காலைல கவுத்தா ஊர். ஏய் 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 கருப்பு ஆடி வா சாமி. மண்ணெண்ண மண்ணெண்ண இருந்தா ஊத்துன ஊத்துன நல்லா நினைச்சு விடு. டீசலா ஊத்தி விடு ஊத்துடா அப்படி அப்படி ஊத்து. ஏய் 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 ஆ ஏ புடிப்பா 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 புடிப்பா. ஏய் இடுப்பா புடியா, இடுப்பா புடிப்பா, இடுப்பா புடி, இடுப்பா புடி, இடுப்பா புடிச்சுக்க. நெஞ்ச போட்டு அமுக்காத, வயித்தை போட்டு அமுக்கப்படாத. ஆபரேஷன் பண்ணிருக்க ரெண்டு பேத்துக்கும். கீழே இடுப்பா புடி, பிடிக்க, கீழே பிடிக்க, இடுப்பா பிடிக்கப்பா. அட பிடிக்கப்பா. அண்ணே அந்த சின்ன சாமி வயித்தை போட்டு அமுக்காதனே. பிரெக்னண்டா இருக்கு. பொறுமை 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 சார். ஆனா குலைய போடுங்கம்மா. என்னம்மா எல்லாம் சிரிக்கிறீங்க? கை தட்டுங்க, நல்லா குலைய போடுங்க. குலைய போட தெரியுமா? போடலாம். குலைய போடுங்க, ஆரவரப்படுத்துங்க. நம்மளுடைய கா நம்மளுடைய எல்லையை காக்கக்கூடிய காவல் தெய்வம் கருப்பசாமி. அப்படி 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 அடி எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் விசில் அடிக்கப்பா. அடி விசில் அடி, அடி விசில. ம் விடுங்க விடுங்க விட்டுரு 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 விட்டுரு. ஆ சாமியை விட்டுரு. ஆ விட்டுட்டு விளைக்க விளைக்க விளைக்க. பொறுமை பொறுமை. விழுருவா. தள்ளி போ, தள்ளி போயிரு, தள்ளி போயிரு. ஆ தீப்பந்தத்துக்கு அந்த டீசலை கொஞ்சம் ஊத்தி விடு. அந்த பாயெல்லாம் எடுத்துருங்கண்ணே. அண்ணே அந்த பாயெல்லாம் எடுத்துருண்ணே. ஆ டேய் பாயை எடுத்துருங்க. பாய் மேல தீப்பந்தம் படுச்சுன்னா அப்படியே எரிஞ்சு போயிடும். பாயை கொஞ்சம் நேரம் சுருட்டி இருக்கம்மா. ஏய் ம் ஓய் ம் ஏய் ஓகே திங்க. புடிப்பா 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 சாமியா, இடுப்பா புடிப்பா. ஏய் இடுப்பா புடி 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 புடி, விடாத. ஐயோ விடாத விடாத. கையா கையா கைய கொடுத்துறாத, முன்னாடி கைய கொடுத்துறாத. நெஞ்ச போட்டு அமுக்காத. கீழே இடுப்பா புடினே, இடுப்பா புடினே, இடுப்பா புடினே. அட கீழே கைய போட்டு இடுப்பா புடினே. பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை. இடுப்பா புடி, இடுப்பா புடிச்சுக்க, இடுப்பா புடிச்சுக்க.
பொறுமை பொறுமை. அந்த சாமியை தூக்கு, அந்த சாமியை தூக்கு, பின்னாடி கொண்டானே, தூக்கிட்டு வானே. அந்த சாமியை தூக்கிட்டு வானே, பின்னாடி தூக்கியா தூக்கியா. அந்த நெருப்பை பிடிங்கிட்டு போ, நெருப்பை பிடிங்க பிடிங்க பிடிங்கண்ணே பிடிங்க. அருவாளை ஒரு ஆள் வாங்கிக்கணே, அப்படியே தூக்க தூக்குனேன், செந்துக்கா தூக்குனேன், சாமியை தூக்குனேன். அட தூக்கு, பின்னாடி தூக்கிட்டு வானே. பிடினே பிடினே பிடினே. அட இன்னும் ரெண்டு ஆள் பிடிக்கப்பா. அட இங்கப்பா ஆளுங்க. பொறுமை சாமி. அண்ணே தூக்குனே, ஆளை தூக்குனே, விடாதே, நடக்க கூடாதுண்ணே, தூக்குனே. நெஞ்ச பிடிக்காத, அப்படியே பின்னாடி பின்னாடி வானே, பின்னாடி கொண்டு வானே, பின்னாடி போய் பின்னாடி கொண்டு போ. இங்கிட்டு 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 அப்படி அந்த சைடு. ஆ அந்த சாமி அந்த சாமி. பொறுமையா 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 பொறுமை சாமி. அப்படியே கொண்டு போ, பொறுமையா கொண்டு போ. கண்ணாடி வெளியில வச்சு காமி. நேற்று நேற்று போன ஊர்ல கண்ணாடி உடச்சு பிடிச்சி, அதனால உள்ள கொண்டு வந்துடாதீங்க, கண்ணாடியை காமிங்க. பொறுமை சாமி. அண்ணே அந்த சாமி அருவாளை வாங்கினேன். அண்ணே அருவாளை வாங்கினேன், அந்த சாமி அருவாளை வாங்கினேன். அருவாளை வாங்கி அப்படியே முன்னாடி வாங்கினேன். அந்த அந்த அங்கே நடுவில் பிடினேன். வாங்க வாங்க வாங்கி சாமி அருவாளை வாங்க வாங்க. அண்ணே வானே, அருவா பிடிக்க ஒரு நாலு பேர் வானே, இளைஞர்கள் வாங்க. அட வாங்கினே அண்ணே, கொஞ்சம் அங்கிட்டு அவுட்ரு அவுட்ரு போயிருந்தேன், அங்கிட்டு போனேன். அந்த தோரணத்துக்கு அங்கிட்டு போயிருந்தேன். ஆ தோரணத்துக்கு அங்கிட்டு போயிரு. என்ன என்ன வேண்டாம், பின்னாடி போயிரு. தோரணத்துக்கு அங்கிட்டு ஏறி நிற்கிறப்ப தோரணம் மோதும். ஆ
அந்த ரூபா வாங்கி.
எந்த அருவாடா? இதா அதாடா. ஆ அது இதை இதை கொடு, இதை கொடு, இதை கொடு, அதை வாங்கிட, அதை வாங்கிக்க, இதை இதை கொடு, அதை அதை வாங்கிக்க. சுரேஷ் சொல்லி, ரமேஷ் சொல்லி கொடு. பிடிக்க எப்படி பிடிக்கும்? அண்ணா நிறையா நாடகம் ஆள் ஆள் பத்தாதுனே, நிறையா பேர் வேணும். அருவாக்கு வாங்கினே, ஒரு பத்து பேர் வாங்கினேன் அருவாக்கு. அண்ணே விட்டுரு சாமியை விட்டுட்டு இங்கே வானே, அருவாக்கு பிடி வாங்கினேன். விட்டுரு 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 சாமி. இந்த இளைஞரா அவர் பேர் நிற்கிறீங்களா, வந்து வந்து பிடிச்சானே வாங்கயா. அட வாங்கினே பிடிங்க. நேசமணி போ, பிடிக்கிறியா?
நேசமணி போ, இந்த யூடியூப்காரங்களாம் போங்கப்பா. தம்பி வயசு பிள்ளைல.
அவர் ஷூ போட்டிருக்காரு நேசமணி. பொறுமை சாமி. அண்ணே அருவாளை மட்டும் தூக்கிடாதீங்க, ஆள் வெயிட்டு. அருவாளை மேலே தூக்குனீங்கன்னா உங்களால் பிடிக்க முடியாது, ஆள் வேற ஹைட்டு, ஹைட் வெயிட்டு வேற. அதனால எல்லாம் பெண்களை குலைய போடுங்கம்மா, கை தட்டுக்குமா, கை தட்டு குலைய போடு, அப்படி குலைய போடு, ஆடி வரட்டும் சாமி. ஆ ஆ ரைட்டு ரைட்டு. ஆ போடு போடு, வாசு வாசு வாடு. ஏய் ஏய்.
ஏய் ம் ஏய் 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 ஜோரா விசிலடி விசிலடி விசிலடி, கை தட்டு கை தட்டு. எல்லாம் ஜோரா விசிலடி விசிலடிப்பா, அடி அடி விசில. என்ன அறுவலா கீழே தணிச்சு முடியும், அறுவலா கீழே தணிச்சு முடியும். ஆளை நிமித்து, அறுவலை கீழே தணிச்சு ஆளை நிமித்தியா, முழங்காலுக்கு கீழே இறக்கிய அறுவலை ஆளை நிமித்தின. இந்த பெண்களை கொலைய போடுங்கம்மா, அட கொலைய போடுங்கம்மா, கொலைய போடுங்க ஆத்தா. நில குலுங்காத நேரத்துல கால் பிடிக்கிறாங்க, நில குலுங்காத நேரத்துல கொலைய போடுங்க.
வெட்டாத வெட்டாத,
கை தட்டி நல்லா ஜோரா கை தட்டு பாப்பா, கை தட்டு, அடி கை தட்டு கை தட்டு கை தட்டு.
சுக்கு நூறா போச்சு.
பொறுமை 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 சாமி, பொறுமை பொறுமை. அப்படியே அப்படியே சுத்தி ஆத்தா
அப்படியே மூணு சுத்து சுத்துங்க அருவாளோட.
சுத்துனே சுத்துனே. ஒரு சுத்து சுத்துனா போதும்னே, ஒரு சுத்து சுத்துனே அப்படியே. வெயிட்டியா ஆளு வெயிட் வேற. பொறுமை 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 சாமி. ஆ அப்படியே அந்த சாமியை தூக்குன மாதிரி தூக்கி செந்துக்கு அப்படியே பின்னாடி கொண்டானே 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 அப்படியே கொண்டானே பின்னாடி ஆளை தூக்குனே. தூக்கு தூக்கு தூக்கு. அருவாளை எடுத்துட்டு அப்படியே ஆளு செந்துக்கா தூக்கு பின்னாடி. அருவாளை எடுத்துட்டு அருவாளை எடுத்துட்டு அப்படியே தூக்குனே ஆளை செந்துக்கா தூக்கு போ சாமி, அப்படியே கொண்டு போ சாமி. வாங்க ஆத்தா, அப்படியே எல்லாரும் வந்து முன்னாடி வந்து பாய போட்டு உட்காருங்க. கருப்பசாமி கையால ஊதி வாங்கணும். அப்படியே முன்னாடி வாங்க, பின்னிக்கே போகாதே. அப்படியே அந்த கோயில் ஆலயத்துக்கு முன்னாடி இருக்கிறதால அப்படி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கம்மா. ஏமா பின்னாடியே போறீங்க? கருப்பசாமி எல்லாரும் கையால விபூதி வாங்கணும். முன்னாடி வாங்க, வேட்டைக்கு போவாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.